ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்குறாங்க, உங்கள் பாசை வேறு மாதிரி இருக்குது, ஆனால் நீங்கள் கும்பகோணம் சொல்கிறீங்களே அப்படின்ட்டு. நான் love மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்குறீங்க. நிறைய பேர் இந்த மாதிரி டவுட் இருக்குது. நான் இங்கே உள்ளூர்லேயே கேட்குறாங்கங்க, எப்படிங்க மதுரையிலேருந்து இங்கே வாக்கப்பட்டு வந்தீங்க அப்படின்ட்டு. love மேரேஜா அப்படின்னு கேட்குறாங்க, சொந்தமாக அப்படின்னு கேட்பாங்க. அது என்னங்கிறதையும் பூர்விகா மொபைல்ஸ் இங்கே வந்து நான் வேலை பார்த்தேன், அது எப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு என்னை பற்றி தெரியணும்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ. தெக்குத்தி மருமகளாக இருந்து, தெற்கு சீமை தானே எங்கள் ஊர் பக்கம், மதுரையிலேருந்தே தெற்கு சீமை தான். மதுரை, ராம்நாடு, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இது பூராமே தெக்குத்தி மாவட்டம் தான். எப்படி அங்கேருந்து நான் இங்கே வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12வது முடிச்சிட்டேன். 12வது முடிச்சுட்டு எனக்கு போலீஸ் ட்ரைனிங்னா போலீஸ் போகணுன்ட்டு ஒரு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை. ஏன்னா எல்லோரும் போலீஸை பற்றி தான் பயப்படுவாங்க அப்படின்ட்டு நமக்குள்ளேயே இனம் புரியாத ஒரு இருப்பு. அதுவும் இல்லாமல் நான் ஒரு அத்லட்டு தான், நமக்கு ரன்னிங்கு, லாங் ஜம்ப்பு எல்லாமே நல்லா வரும். அதனால் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே போலீஸ் வேலை மேலே ஒரு ஆர்வம். எங்கே போனாலும் போலீஸை பார்த்தா அப்படியே நமக்குள்ளேயே அப்படின்ற மாதிரி நமக்குள்ளேயே ஒரு இந்த இப்போ என்னமோ சொல்கிறாங்களே கூஸ் பம்பு அப்படின்ட்டு, அது மாதிரி ஆசை சின்ன வயசுலேருந்தே. சரின்ட்டு நானும் போலீஸ் எக்ஸாம் எழுதிட்டேன். +2 முடிச்சுட்டு மேற்கொண்டு பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை, விவசாயத்தை பற்றி. ஏன்னா நான் 11வது 12வதுல வந்து அக்ரிகல்ச்சர் தான் படித்தேன். நல்ல மார்க் எடுத்தேன், 1002 மார்க் எடுத்தேன். அதனால் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் சேர்ந்துருவோன்ட்டு எனக்கு ஆசை இருந்துச்சு. ஆனால் கேமரா வச்ச லேப்டாப் வேணும்னு கேட்டாங்க. அதை வாங்க அப்போ எங்ககிட்ட வசதி இல்லை. 40,000 ரூபா நாங்கள் அந்த லேப்டாப்பு, அதை வாங்க வசதி இல்லை. இது இல்லாமல் போலீஸ் வேலைக்கு 20,000 ரூபா டொனேஷன், அதையும் அப்போ கொடுக்க என்கிட்ட வக்கு இல்லை. என்ன செய்ய, இங்கெல்லாம் லஞ்சம் கொடுக்குறாங்க, வக்கு இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்காது. பணம் கையில் நிறைய வச்சுருக்கவங்களுக்கு தான் அரசாங்க வேலை அப்படிங்கிறது ஒரு கௌரவமாக போயிருச்சு. நம்மளை மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு கவர்மெண்ட் வேலைங்கிறது ஒரு கனவு. எப்படியாவது அடித்து ஒரு பரீட்சை கிரிச்சை 10 பரீட்சையாவது எழுதி எப்படியாவது உள்ளே வர மாட்டோமான்னு தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க இன்னும் வயசு போய் எவ்வளவோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதில்ல. பணம் இருக்கிறவங்களுக்கு தான் எல்லா வேலையும் கிடைக்கும். ஏன்னா லஞ்சம் கொடுத்து உள்ளே போயிடுறாங்க. நான் சொல்கிறது உண்மை எங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா என் கண்ணறியே நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் லஞ்சம் கொடுத்து வேலைக்கு போகிறாங்க. நான் போலீஸ் வேலைக்கு போனேங்க, பரீட்சை எழுதுனேன், பாஸ் ஆகிட்டேன்.
இப்போ ஓரளவு நல்ல மார்க் எடுத்திருந்தேன். எழுதி நான் பாஸ் ஆகிட்டேன். எங்கள் ஊர்லேருந்து எப்படி ஒரு 150 பேர் பரீட்சை எழுத போயிருப்போம் தூத்துக்குடிக்கு. எழுத போனதில் 2 பேர் தான் பாஸ், 3 பேர் பாஸ் ஆனோம். நான், அர்ச்சனான்னு ஒரு பொண்ணு, இன்னொரு பொண்ணு ரேவதின்னு ஒரு பொண்ணு, நான் 3 பேர் தான் எங்கள் ஊரில் பாஸ் ஆனோமே 150 பேரில். அப்போ சரின்ட்டு 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா, மெசேஜ் வருது ஏதோ. 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் காசு முடிய போதான் நாளைக்கு கூட. 3 இன்னொன்றுங்க இருங்க சொல்கிறேன், பின்னாடி சொல்கிறேன். 3 பேருமே வந்து இதுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்காக தூத்துக்குடிக்கு போனோம். தருவக்குளம் ஸ்டேடியம் இருக்குது, போயிருந்தோம். அங்கே போனோம் பார்த்துருந்தீங்கன்னா ஒரே மாதிரி டிஷர்ட் போட்டு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அவங்க என்ன குரூப்னே தெரிலங்க. இந்த என் சொல்கிறதுக்கு இவ்வளவு தாங்க இருக்குது அந்த பிள்ளை. என்னை தாண்டி உள்ளே போகுது செலக்ட் ஆகி. அந்த பிள்ளையிலேருந்து நான் இவ்வளோ இருக்கேன், என்னால் உள்ளே போக முடியல. எஸ்சி எஸ்டி கோட்டாவாக இருந்தாலும் 2 இன்ச்சு தான், 2 இன்ச்சு தான் எஸ்சி கோட்டாக்கு வந்து 1.57, நமக்கு வந்து 1.59, 2 இன்ச்சு தான் கூட இருக்கும். ஆனால் இவங்க வந்து எனக்கு இந்த இவ்வளோக்குள்ளவங்களாம் செலக்ட் ஆகி போகிறாங்க. அவங்களாம் ஒரே மாதிரி டிஷர்ட் போட்டிருந்தாங்க. என்கிட்ட 20,000 லஞ்சம் கேட்டாங்க. 20,000 என்னால் 20,000 கொடுத்து நான் போக வேண்டிய அவசியம் இல்லை, என்னால் முடியும், நான் எல்லா அத்லெட்டில் எல்லாமே நான் ஜெயிச்சிருவேன் எப்பயுமே, 5 ஸ்டார் என்ன 6 ஸ்டார் கூட வாங்கிடுவேன்ட்டு பெருமிதமாக போனேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்டில் வச்சு இறக்கி விட்டாங்க. பாப்பா அழுவுது, இருங்க தூக்கிட்டு வரேன். அப்போ அந்த நானும் இன்னொரு பொண்ணு குட்டையாக இருந்தோம் இல்லையா, சாரி குட்டையாங்கிற அர்ச்சனான்ற பொண்ணும் ஹைட்டில் ரிஜெக்ட் ஆகிட்டோம். ரேவதின்ற பொண்ணு மட்டும் இன்னைக்கும் போலீஸாக தான் இருக்குது. அந்த பொண்ணு நல்லா வசதியான பொண்ணுங்க. ஏன் தங்கம் பாப்பாக்கு தடுப்பூசி போட்டிருக்கு. என் தங்கமே, என் செல்லமே, அம்மா ஒரு 3 நிமிஷம் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு. அந்த பொண்ணு நல்லா வசதியான பொண்ணுங்க. எங்கள் ஊர்லேயே சைக்கிள் டயர் கடை வச்சுருந்தாங்க அப்போ, இப்பயும் வச்சுருக்காங்க. அதனால் அந்த பொண்ணு அந்த வேலைக்கு போய் அந்த வேலை போர் அடிச்சிச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையை விட்டுட்டு வந்துச்சுங்க அந்த ஊரில் எங்கள் அந்த பொண்ணு. அதே அந்த வேலை எங்களுக்கு கிடச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குடும்பமே நல்லா இருந்திருக்கும். அந்த அர்ச்சனான்ற பொண்ணு நானும் கொஞ்சம் வசதி கம்மியானவங்க தான். எங்களுக்கு அந்த வேலை கிடச்சிருந்தா எங்கள் குடும்பமே வேறு லெவலுக்கு மாறி போயிருந்திருக்கும். எங்கள் அம்மாவை ஒரு நல்ல பெரிய ஆஸ்பத்திரியிலலாம் சேர்த்து காப்பாற்றிருப்பேன். நமக்கு தான் வக்கெல்லாம் போயிருச்சு. ஆ சரிம்மா, சரி சரி. இப்போ இந்த மாதிரி யூடியூப்பில் இருந்தால் கூட எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது உதவி கேட்டு, எங்கள் அம்மா எப்படியாவது ஏதாவது ஒரு மெடிக்கல் உதவி கேட்டு ஒரு ஃப்ரீயாக ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரியில் சேர்த்து எங்கள் அம்மா காப்பாற்றிருப்பேன். முடியல. அப்போல்லாம் என்கிட்ட ஃபோனே கிடையாதுங்க. சரி, டாபிக் மாறி. பூர்விகாவுக்கு எப்படி வந்தேன்னு கேளுங்க. போலீஸ் வேலை கிடைக்கல, வெக்ஸ் ஆகி போய் மெட்ராஸில் என் கூட பிறந்தது இருந்துச்சு. அதெல்லாம் அக்கான்னு சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அது ஒரு கதை, அது இன்னொரு நாள் சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். எங்கள் அக்கா வீட்டில் இருந்தேன். அங்கேருந்து அவங்களும் என்னைய சோறு போடாமல் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எதுக்குடான்ட்டு போய் பூர்விகாவில் நான் அப்போ வந்து ஒரு கால் சென்டரில் ஒர்க் பண்ணேன். அங்கே நந்தினின்னு என் கூட ஒரு பொண்ணு ஃப்ரெண்டாச்சு. நானும் அந்த பொண்ணும் எனக்கு சாப்பாடுலாம் கொண்டு வந்து கொடுக்கும். சோறு போட்டதை கூட மறக்கக்கூடாது. அந்த பொண்ணு பேர் வந்து நந்தினி. நந்தினி நல்ல பிள்ளை, நல்லா ஹைட்டாக இருக்கும், சிவப்பாக இருக்கும். சென்னையில் இருக்கிற மாதிரியே இருக்காது, டீசெண்டாக இருக்கும், அழகாக அமைதியாக அடக்கமான பொண்ணு. நல்லா என்னை பார்த்துக்கிருச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பூர்விகாவில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணோம். கிடச்சிருச்சு, வேலை கிடச்சிருச்சு. கிடைக்கவும் என்னை தூக்கி கோயில்பட்டியில் போட்டாங்க. கோயில்பட்டிக்கும் எங்கள் ஊருக்கும் 2.5 மணி நேரம் ட்ராவலு. சாரி, கோயில்பட்டியில் தூத்துக்குடியில் போட்டாங்க. 2.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி நான் போகணும். டெய்லி போய் போய் என்னால் முடியல. அவங்க அங்கேருந்து கோயில்பட்டிக்கு மாற்றிட்டாங்க. கோயில்பட்டிக்கு போனோம்னா 1.5 மணி நேரம். மாறி மாறி போனால், துருவா போனால் 1 மணி நேரத்தில் போயிடலாம். கோயில்பட்டியில் 3 மாதம் ட்ரைனிங் முடித்து அருப்புக்கோட்டை வந்தேன். அருப்புக்கோட்டை எங்கள் ஊர்லேருந்து ஒரு 40 நிமிஷம், 3/4 மணி நேரம் வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு பக்கம் டவுனுன்னா எங்களுக்கு அருப்புக்கோட்டை. அங்கே வந்துட்டேங்க. அங்கே தான் வந்து பூர்வீகால வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போத்தேன் எங்கள் சொந்தக்காரவங்களை பொண்ணு வாக்குறதுக்காக எங்கள் வீட்டுக்காரரோட தாத்தாவும் அவங்க சித்தப்பா அம்மா 2 பேரும் வந்தாங்க. வந்தால் அந்த பொண்ணு வீடு எங்கே இருக்குன்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொன்னேன். சொல்லிட்டு கூட்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தாய் மாமா மகன். எங்கள் மாமா தான் கூட்டு வந்தாப்புல. கூட்டு வந்துட்டு காமிச்சிட்டு, இதுவும் நம்ம பொண்ணு தான், எங்கள் மாமா எங்கள் அத்தை மக தான்ட்டு எங்கள் மாமா சொல்ல, அப்போ மாப்பிள்ளைக்கு ஒரு தம்பி இருக்குது, அந்த பொண்ணுக்கு இந்த பாப்போன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லாமையே எங்கள் வீட்டுக்கு கூட்டு போயிட்டாரு எங்கள் தாய் மாமா மகன். கூட்டு போய் அங்கே போய் வீட்டில் போய் எங்கள் அம்மாட்ட பேசி போட்டா வாங்கி, நான் கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் கல்யாணம் சரி, நம்ம அம்மாவுக்கு நம்ம பாரமாக இருக்கக்கூடாது. ஒரு வயசுக்கு மீறி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு, கால் வலி இழப்பு எல்லாம் வரவும், சரி நம்ம கல்யாணம் முடிச்சு போயிடுவோம், நல்லா இருக்கலே அப்படின்ட்டு சரிம்மான்னு சொன்னேன். சொல்லி ஒரு வாரத்தில் இவங்க தாத்தா வந்து வீட்டுக்கு போகவும் எங்கள் அம்மா போட்டா கிட்டா எல்லாம் கொடுத்து விட்டுருச்சு. போட்டா வந்து நான் கால் மேலே கால் போட்டு பக்கத்தில் ஸ்டுடியோ நான் பூர்விகால வேலை பார்த்த பக்கத்து கடையில் ஸ்டுடியோ இருக்குது. நான் அந்த அக்காவும் கொஞ்சம் நல்லா பேசிக்கிறோம். அதனால நான் பாட்டுக்கு ஆசைக்கு எடுத்து வச்சுருந்தேன். அந்த கால் மேலே கால் போட்ட போட்டாவை பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுத்து விட்டாங்க. அப்போ எல்லாரும் பார்த்துட்டு பொண்ணு கொஞ்சம் திமிரு பிடிச்சதா இருக்குமோ, கால் மேலெல்லாம் கால் போட்டிருக்கே அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லைங்க, நான் வந்து அரேஞ்சு மேரேஜ் தான். இப்படித்தான் என்னை பொண்ணு வாக்க வந்தாங்க. அங்கேருந்து கும்பகோணத்துக்கு வாக்கப்பட்டு வந்துட்டேன். இங்கேருந்து நான் எங்கள் ஊருக்கு போகணும்னா வருஷத்தில் ஒரு வாட்டி தான் போவேன். ஏன்னா போயிட்டு வரணும்னா 5000 ரூபா செலவாயிரும். இந்த மாதம் எங்கள் ஊரில் பொங்கல் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து. போகணும்னா நான் 3 பிள்ளை இழுத்து நான் ஒத்தையில் போக முடியாது. அப்போ எங்கள் வீட்டுக்காரரும் வரணும். 5 பேர் போக வர செலவு என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். வீட்டு செலவு, அதுவும் தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் எங்கள் ஊரில் பொங்கல். புரட்டாசி கடைசி செவ்வாய் தான் பொங்க வைப்பாங்க. அப்படிங்க நான் போக முடியுமா? எல்லாத்தையும் சுற்றி முற்றி யோசித்து தயவு செஞ்சு உங்கள் பொண்ணுகளை ரொம்ப தூரத்தில் கொடுத்துறாதையே.
உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தூரமாக கொடுங்க. ஒத்த பொண்ணு ரெண்டு பொண்ணு இப்படிலாம் இருந்தால் பக்கத்துலேயே கொடுத்துக்கோங்க. நான்லாம் எங்கள் அம்மாவை ரொம்ப, எங்கள் அம்மாலாம் செத்து போய் 8 மணி நேரம் கழிச்சு தான் நான் ஊருக்கே போக முடிஞ்சிச்சு கிளம்பி. அதுவும் கொரோனா டைம் வேறு. நான் ரொம்ப பாப்பா உச்சா போயிடுச்சு. உன்னையெல்லாம் கவலைப்படாத பாப்பா, உள்ளூர்லேயே கொடுத்துக்கிறேன் பாப்பா, சரியா? ஆமாங்க. மறக்காமல் எனக்கு ஒரு லைக் போட்டு என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். மேலே இன்னும் தூக்கி விடுங்க, உங்களால் மட்டும்தான் முடியும். போன வீடியோ ரொம்ப நல்லா போயிருக்கு, 7000 போயிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதே அதே மாதிரி ஒரு ஹைப் பாயிண்ட் கொடுத்து லைக் ஐக்க போட்டு தூக்கி விடுங்க. பாப்பாவுக்கு பால் கொடுக்கணும், டைம் ஆயிடுச்சு. டாட்டா பாய். மறக்காமல் லைக் போட்டுருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.